வணக்கம், ungalmeenavan. பாருங்க, இது வந்து எல்லாமே வந்து சிங்கி, கிளிச்சிங்கி இறால், லாப்ஸ்டர்னு சொல்லலாம், கிளி லாப்ஸ்டர். இது வந்து எங்கன்னா நமக்கு வந்து த தர்மபுரியில் வந்து ஒரு நம்ம ungalmeenavan கடைக்கு தான் போகுது. அங்கே வந்து வாரம் ஆனாலே பத்து கிலோவாவது இந்த லாப்ஸ்டர் வந்து ஆர்டர் வாங்குவாங்க. உண்மையிலே அங்கே அங்கே வந்து இது ஒரு பயங்கரமான ஒரு டிமாண்டு. ஏன்னா ஃபாரினே ஒரு மனிதன் பத்து கிலோ ஏற்ற முடியாது இந்த இதை. சொல்லிட்டு அப்படியே கிளிப்ல பாருங்க. உண்மையிலேயே இது வந்து ஃபாரினுக்கு கூட இவ்வளவு லாப்ஸ்டர் யாரும் ஏற்ற முடியாது. ஆனால் நம்ம நம்ம கடைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு கடைகள்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா வார கணக்கில் சேமிச்சு வச்சு அப்புறம் தான் ஏற்றுவாங்க. ஏன்னா இது வந்து எப்பமாவது ஒன்று ஒன்று தான் வரும். இப்போ எங்கள் மூக்கையூரில் வந்து ஒரு நூறு போட்டு போகுதுன்னா அது போய்க்கிட்டு நூறு போட்டு போகுதுன்னா ஏதாவது ஒரு போட்டில் தான் வரும் இந்த சிங்கி. அந்த மாதிரி வந்து இது ஒரு ரொம்ப ரேரானது, ரொம்பவே டேஸ்டானது. அதே மாதிரி மெயினாக கடல்லையே அதிக விலை சொல்லக்கூடியது இந்த லாப்ஸ்டர் தான். இது வந்து எப்படி எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இறால் பார்த்துருக்கீங்களா, இறால் மாதிரியே இருக்கும். இப்போ இறால் எடுத்துட்டு வா மரியதாஸ், இருக்கா இறால்? எடுத்துட்டு வா, இருக்கு, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கான் பாருங்க. எல்லாமே உயிரோட தான். இது வந்து உயிரோட இருந்தா தான் இதுக்கு மதிப்பு ரொம்ப அதிகம். இறந்துருச்சுன்னு வைங்களேன், அப்படியே இதோடைய மதிப்பு பாதியா குறைஞ்சிரும். இதுக்கு வந்து இந்த இடத்துல கூச்சம் அதிகமா இருக்கும். இந்த இடத்துல நம்ம இப்படி சுண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழை வந்து அடிக்கும். சிங்கி நல்லா சுறுசுறுப்பா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு உயிரோட கடல்ல பிடிச்ச மாதிரி நல்லா இருக்கு. ஏன்னா சிங்கி வந்து உயிரோட இருக்கும், ஆனா துவங்கிரும். துவங்குனா வந்து அது நம்ம வெளிநாடு ஏற்றுமதி பண்ணும்போதே செத்து போயிடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப சிங்கி வந்துகிட்டு இந்த ஃப்ரெஷ்னஸ் கம்மி, அது வந்து துடிப்பு ரொம்ப கம்மியா இருந்துச்சு வைங்களேன், என்னதான் நம்ம பாதுகாத்தாலும் செத்து போயிடும். இது கடற்கரை மணலை வச்சே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் உயிரோட வச்சிருப்பாங்க. ஆனா இதை இப்படி தொட்டு பார்ப்பாங்க, தொட்டு பார்த்துட்டு தான் எடுப்பாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா அடிச்சிச்சுன்னு வைங்களேன், இந்த சிங்கி வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே அடிக்காம கையை காலை மட்டும் ஆட்டுச்சுன்னா சிங்கி துவங்கிருச்சு, சாரத்து போயிட்டு அது வந்து செத்து போற கண்டிஷன் வந்துடும். இது எல்லாமே நல்லா இருக்குது. இப்ப பாருங்களேன், எல்லா சிங்கியும் நம்ம பாருங்க, பார்த்தீங்களா சுண்டுவான், எல்லாருமே சுண்டுவான். சவுண்டு விட்றான் பாருங்க. இவன் சவுண்டை பார்த்தீங்களா, கீச்சு கீச்சுன்னு கேட்கா.
இப்போ வந்து இருக்கு பாருங்க, இந்த இறால் இந்த இருக்காம இதோடைய தோல் பகுதி வந்து ரொம்பவே நைஸாக இருக்கும். ஆனால் இறால் மாதிரியே இதுக்கு முதுகு பகுதி எல்லா மடக்குமே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு இங்கே ஒரு ஸ்டெப் இருக்கா, ரெண்டு ஸ்டெப்பு. இது இங்கே இருக்காமே, இங்கே ஒரு ஸ்டெப்பு, இங்கே ஒரு ஸ்டெப்பு, இங்கே ஒரு ஸ்டெப்பு, இப்படி இருக்குல்ல. அதே மாதிரியே இறாலுக்கும் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி இருக்கும். அதே மாதிரியே இந்த வால் பாருங்களேன், இதோடைய வால் பகுதி எப்படி இருக்கும், அதே மாதிரியே இறாலுக்கு இருக்கும். இது வால் பகுதியில் முள் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரியே அதுக்கும் முள் இருக்கும். அதே மாதிரி இந்த பாருங்க, இதுக்கு வந்து அந்த இந்த லக்கத்தில் இந்த இந்த இது மீசை பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு வந்து ரெண்டு கொம்பு. அதுக்கப்புறம் இந்த பூச்சி இந்த இருக்கு பாருங்க, இதுதான் இந்த பகுதி. கிட்டத்தட்ட இறால் இனத்தை சேர்ந்தது தான். ஆனால் இதோடைய தோல் பகுதி வந்து ரொம்பவே கல் மாதிரி இருக்கும். கல் மாதிரி இருக்குன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், அமுக்க முடியாது. எவ்வளோ பெல்லாம் கொண்டு அமுக்குனாலும் இந்த தோடு பகுதி வந்து ரொம்ப நண்டு தோடு மாதிரி இருக்கும். ஆனால் இதோடைய தோல் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பேப்பர் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இதோடைய வித்தியாசம். டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கறி வந்துக்கிட்டு இறால் கறியை மாதிரியே இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சுவை அதிகம், அதிகமாக மருத்துவ குணம் இந்த சிங்கி இறாலில் இருக்குது. அதனால தான் கிட்டத்தட்ட இதில் ஒரு நிறைய வகைகள் இருக்குது. இப்போ பச்சை, மஞ்சள், அப்புறம் வந்து அரக்கு, இந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே இந்த சிங்கி இருக்குது. அப்புறம் மெயினாக வந்துக்கிட்டு இந்த சிங்கி வந்து வளர வளர அதோடைய தோடுகள் பகுதி வந்து முத்தி, அப்புறம் அந்த தோடுகளை கலட்டி, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அதோடைய தோள்களை வளர்க்கும். எப்படி உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பாம்பு தன் சட்டையை உரிக்கிற மாதிரி இது தன் உடம்பை முழுசையும் உரிச்சிட்டு தன்னை வந்து தன் உடம்பை இன்னுமே பலப்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி உள்ளதுதான் இந்த சிங்கி. பாருங்க.